இதே இந்த புகையிலை அதிகமாக பயன்படுத்துவதன் மூலமாக தூக்கமின்மை ஏற்படும். அதிகமாக இரவில் முழித்துக் கொண்டிருப்பார்கள். அப்போ அதனால என்ன ஆச்சுன்னா அவங்க படிக்க முடியாத டிஸ்ட்ராக்ஷன், படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏதாவது நாம் வேற என்ன பண்ணலாம் வேற என்ன பண்ணலாம் தேவையில்லாம ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க. இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஒரு கவனம் வந்து டிஸ்ட்ராக்ஷன் இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு ஒரு உருப்படியான வேலையை செய்ய முடியாது. இப்படியாக அந்த புகையிலை அவர்களை மாற்றிவிடும். அடுத்ததாக பார்க்கும் பொழுது அந்த செல்போன் செல்போனை பயன்படுத்துவதன் மூலமாக பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது. ஏற்கனவே நான் மென்பொருளை பற்றி சொல்லியிருந்தேன். அடுத்ததாக அந்த செல்போனில் இப்பொழுது மீடியா துறையிலே உங்களை எல்லாம் கவருவதற்காக பலவிதமான விளம்பரங்களை அவர்கள் இட்டிருக்கிறார்கள். கவர்ச்சிகரமான விளம்பரங்கள், குழந்தைகளை எப்படியெல்லாம் வசியப்படுத்தலாம், பெரியவர்களை எப்படியெல்லாம் வசியப்படுத்தலாம், அல்ல இளைஞர்களை எப்படியெல்லாம் வசியப்படுத்தலாம் என்று விளம்பரங்களை அவர்கள் அனுப்புவதன் மூலமாக அதை நீங்கள் பார்க்கும் பொழுது, நீங்கள் அந்த மென்பொருளை தொடும் பொழுது அது தானாகவே ஒரு சில ஆப்ஸ்கள், சில ஒரு சில வைரஸ் எனக்கூடிய ஒரு சில பொருள் வந்து உங்க செல்போன்ல இறங்கிரும். அப்போ நீங்கள் யாராவது கிட்டாவது பேசுனீங்கன்னா அது திரு-, அது ரிலேட்டடா உங்களுக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு சில ஆப்ஸ்கள் நீங்கள் இன்ஸ்டாலேஷன், ஆப்ஸ்னா மென்பொருள், நீங்க யூஸ் பண்ற ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாமே ஆப்ஸ் தான். அந்த பொருளை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும் பொழுது ஸ்டார்டிங்ல அக்ரிமெண்ட் ஒன்று கேட்பாங்க. ஒரு சில அக்ரிமெண்ட் நீங்க படிக்க மாட்டீங்க, ஸ்ட்ரைட்டா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிடுவீங்க. அது இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த அக்ரிமெண்ட்ல ஒரு சில இது கேட்டிருப்பான், உங்களிடம் உங்களுடைய டேட்டாக்களை நாங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும். யாருமே அதை நம்ம படிக்க மாட்டோம். ஸ்ட்ரைட்டா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிட்டு நம்ம வந்து ஆப்ஸ் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனால் உங்களுடைய உங்களுடைய பர்சனல் டேட்டா, உங்களுடைய விவரங்கள், நீங்கள் தனிப்பட்ட போட்டோக்கள், வீடியோக்கள், நீங்கள் வைத்திருக்கிற கான்வர்சேஷன்ஸ், நீங்கள் வைத்திருக்கிற எல்லா வாய்ஸ் மெசேஜ் எல்லாமே, அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அந்த ஆப்ஸ் மூலமாக அவங்களுடைய சாஃப்ட்வேர் சர்வருக்கு பதிவிறக்கப்படும் என்பதை நீங்கள் அஹ், நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு நான் என் தாயிடம் வீடியோ கால் பண்றேன் அப்படின்னா அந்த வீடியோ காலில் நீங்கள் தவறாக ஏதாவது பயன்படுத்துவீர்கள் என்றால் அது எல்லாமே சர்வரில் சேவ் ஆகும். ஒருவேளை நீங்கள் சிக்கிக்கொண்டால் அந்த சாஃப்ட்வேர், உதாரணத்துக்கு நான் இன்ஸ்டாகிராமில் நான் மெசேஜ் பண்ணி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா உங்களுடைய மெசேஜ் எல்லாம் உங்களுடைய சர்வீஸில் அவங்க சர்வரில் போய் சேவ் ஆகிருக்கும். அப்போது போலீஸ் கிரைம்லேருந்து அவங்க வந்து டீட்டெயில் கேட்டாங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விதமான அந்த பாலிசியும் அவங்க அக்ரிமெண்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. அது வாட்ஸ்அப்லேயும் இருக்குது, எல்லா விதமான ஆப்ஸ்லேயும் இருக்குது. அப்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா விதமான அந்த ஆப்ஸ் எல்லாமே நம்ம பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும். ஒரு ஆப்ஸை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா அது தேவையானவற்றை பயன்படுத்தி விட்டு, நன்மைக்கு பயன்படுத்தி விட்டு உடனே நம்ம அதை அன்இன்ஸ்டால் பண்ணிடணும். எப்பொழுதெல்லாம் நீங்கள் அதை வைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அது தொடர்ந்து அந்த செல்ஃபோனில் பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டே இருக்கும். ஏன் சில நேரத்தில் அதிகமாக நீங்கள் சும்மா இருக்கும் பொழுதே நோட்டிஃபிகேஷன் வருது? நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா அது பேக்ரவுண்ட் ப்ராசஸ் சொல்லக்கூடிய அந்த விதத்திலே அது இயங்கி கொண்டிருக்கும். அப்போ இயங்கி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த மென்பொருள்கள் எல்லாமே நமக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்கக்கூடிய விளம்பரங்கள் கவர்ச்சியாக இருக்கும் பொழுது அதை நீங்கள் தொடும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு தவறான அந்த வீடியோக்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ அதை பார்க்கும் பொழுது உங்களுடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் இன்னும் அதிகமாக பார்க்க வேண்டும், இன்னும் அதிகமாக பார்க்க வேண்டும், புதிதாக பார்க்க வேண்டும் என்பது நமக்கு ஆசையை தூண்டும். அவ்வாறு தூண்டும் பொழுது அது மேலும் நமக்கு ஒரு பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த வீடியோ நம்ம பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா நம்முடைய கண்களில் ஒரு சிலமான பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ நைட்ல வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் காலையில எழுந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கி இருக்க மாட்டாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு காலையில பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கலங்கின மாதிரி ரெட் கலர்ல இருக்கும். ஏன்னா நைட்டெல்லாம் ஃபோன் பேசியிருப்பா பேசியிருக்கலாம் அல்லது ஃபோன் பார்த்துருக்கலாம். அதே போல் விடிய காலையில் எழுந்து நாலுலேருந்து எட்டு மணி வரையும் நீங்கள் செல்ஃபோனை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணில் வந்து என்ன ஆகும்னா ஒரு விதமான சூட்டுத்தன்மை உருவாக்கும். அது என்ன பண்ணும்னா உங்களை சோர்வாக காட்டும். அப்போ நீங்கள் கிளாஸ்க்கு வரும்போது ஸ்கூலுக்கு வரும்போது உங்களை பார்த்தும்போது என்ன தூங்கலையா, நீ ஒழுங்காக தூங்கலையா, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா கஷ்டமானு கேட்பாங்க. ஆனால் நீ நைட்டெல்லாம் ஃபோன் நோண்டணும்னு யாருக்கும் தெரியாது. இந்த ஃபோன் என்ன பண்ணும், உங்களுடைய கண்களில் உள்ள அந்த அந்த பவரை எதுவும் குறைச்சிரும். அப்போது நீங்கள் காலையில் டல்லாக இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணணும், நைட்டில் ஒரு டென் ஓ கிளாக் இல்லை நைன் ஓ கிளாக் மேலே ஃபோன் பேசுகிறத விட்டுறணும், ஃபோன் பார்க்குறத விட்டுறணும். டென் தேர்ட்டிக்கெலாம் நீங்கள் தூங்கிடணும். காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து படிக்கணும். படிக்கிறதுல நீங்கள் எதெல்லாம் வந்து நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு கனவாக வரும். அப்போ நைட்டில் நான் ஃபோன் பார்த்துக்கிட்டே தூங்குனீங்கன்னா நைட்டில் அதுதான் உங்களுக்கு பிரச்சனையை தூண்டும். அப்போ நைட்டு நேரத்தில் என்ன பண்ணணும்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு டென் டென் தேர்ட்டி வரையும் படிக்கணும். காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து படிக்க ஆரம்பிக்கணும். நீ காலையில் அஞ்சு ஏழு மணிக்கு எழுந்த உடனே வாட்ஸ்அப்பில் ஃப்ரெண்ட்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாங்களா, ரீல்ஸ் பார்க்குறோமா அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா அதுதான் உங்கள் கண்ணை பாதிக்கும், கண்ணை பாதிக்கும், மூளை பாதிக்கும். இப்படியாக பண்ணும்பொழுது என்ன ஆச்சுன்னா உடல் வந்து வலிமையற்று காணப்படும். உங்க உடல் வந்து ஆள் வந்து பல்கா இருப்பாங்க, ஸ்ட்ரென்த்தா இருப்பாங்க, ஆனா பார்ப்பதற்கு சோர்வா இருப்பாங்க. அப்ப ஏன் சோர்வா இருக்காங்கன்னா நைட்டெல்லாம் செல்போன் நோண்டிட்டு ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு எதாவது நம்ம நோண்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம உடல்ல வந்து பலவீனமா ஆயிடுவோம். கண்ணில் வந்து தூக்கம் இருக்காது. நீங்க நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே நீங்க செல்போன் நோண்டிங்கன்னா உங்களுடைய தூக்கத்தன்மையை அதை எடுத்துரும். அப்போ தூக்கத்தன்மையை எடுத்துட்டு காலையில நீங்க ஸ்கூலுக்கு வரும்போது உறங்கி உறங்கி விழுந்துட்டு இருப்பீங்க. ஒன்று இந்த மாதிரி உறங்கி விழுப்பீங்க, இல்லை இயற்கையாகவே வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுவும் வந்து உங்களை சோர்வு தன்மையை உண்டாக்கும். அதனால் நைட்டில் செல்ஃபோன் பயன்படுத்தக்கூடாது. இந்த செல்ஃபோன் மூலமாக நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்குது. உதாரணத்துக்கு அமெரிக்காவில் ஒரு பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான், அவன் வந்து இரண்டு ரெண்டு ரெண்டு இன்சிடென்ட் நான் சொல்கிறேன். ஒரு இன்சிடென்ட் வந்து அமெரிக்காவில் ஒரு பையன் கேம்ஸ் விளையாடும் பொழுது அவங்க அம்மா அப்பா வந்து கேம்ஸ் ஏன் விளையாடிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளிட்டாங்களாம். உடனே அங்கே ப பக்கத்தில் ரிவால்வர் இருந்திருக்கு, துப்பாக்கி இருந்திருக்கு, எடுத்து அவங்க அம்மா அப்பா எல்லாம் சுட்டுட்டு அவன் கேம்ஸ் விளையாடி இருக்கிறான். அப்போ கேம்ஸ் என்ன பண்ணுன்னா உங்களை அடிமைப்படுத்திடும். கேம்ஸ் என்ன பண்ணும், இப்போத்தி உள்ள கேம்ஸ் எல்லாம் நீங்கள் பேசுறதுக்கு பதில் சொல்கிற மாதிரி அந்த ஆப்ஸ் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ கேம்ஸுக்கு நம்ம வந்து கேம்ஸ் தானே பிள்ளைங்க விளையாடுறது அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா அது சில கேம்ஸ் என்ன பண்ணும், உங்களை அட்ராக்ட் பண்ணும். உங்ககிட்ட ஒரு மனுஷன் இங்கேருந்து அங்கே பேசுகிறாங்க, அது ப்ரீ ஃபயர்லாம் வருதுல்ல, அந்த மாதிரி ஒரு சில கேம்ஸ்லாம் என்ன பண்ணுன்னா உங்களை அட்ராக்ட் பண்ணிடும். அப்போ நீங்கள் பேசும்போது அந்த சைட்லேருந்து ரிப்ளை பண்ணுவாங்க, சில பேசுவாங்க, தீய வார்த்தைகள் பயன்படுத்துவாங்க. இது மூலமாக நீங்கள் பேட் வேர்ட்ஸும் கற்றுப்பீங்க. அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய டைமை இழந்துருவீங்க, படிக்கக்கூடிய சூழ்நிலை இழந்துருவீங்க, டைம் வேஸ்ட் ஆகும், அந்த ஆப்ஸ் உங்களை அடிமைப்படுத்திடும். அது இல்லாமல் வந்து உங்கள் பிரெயினை வந்து கட்டுப்படுத்திடும். அது மூலமாக வந்து செல்ஃபோன் பயன்படுத்துகிற இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம அதிகமாக வந்து இப்போது கால்குலேட்டர், என்னது கால்குலேட்டர் வந்து பயன்படுத்துகிற சிஸ்டம் அதிகமாகிடுச்சு. ஏன் அதிகமாகிடுச்சு? அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து மனக்கணக்கிலே எல்லா கணக்கும் போட்டுருவாங்க. இப்போ நீங்கள் செல்ஃபோன் பயன்படுத்துறது மூலமாக கிரியேட்டிவிட்டியை இழந்துருவீங்க. என்னது கிரியேட்டிவிட்டின்னு என்னது? வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு புதிதாக ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா உடனே செல்ஃபோன் எடுத்து கூகுள் ஆண்டவர்கிட்ட போய் கேட்போம், ஆண்டவரே இது என்ன செய்யணும்? இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஃப்ளவர்னா நம்ம அந்த காலத்தில் நம்ம அம்மா அப்பாலாம் வந்து செல்ஃபோன் இல்லாத காலத்தில் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடுவாங்க. இப்போ நீங்கள் எதுக்கு எடுத்தாலுமே செல்ஃபோன் கூட இருக்கணும், கூகுள் என்ன இருக்குது, கூகுள் என்ன சொல்லுது, அது என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அப்போ நம்ம புக் ரீட் பண்ணுறதை குறைச்சிருவோம், படிக்கிறதை குறைச்சிருவோம். அப்போ செல்ஃபோனுக்கிட்ட அடிமையாகிட்டிங்கன்னா செல்ஃபோன் பக்கத்தில் இல்லை அப்படின்னாலே உங்களால் சரியாக படிக்க முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு ரீட் பண்ணுற அந்த எண்ணத்தை குறைச்சிரும். நமக்கு தான் ஈஸியாக கூகுள்லேயே கிடச்சிருது, நம்ம ஏன் போய் புக்கை திறந்து பேஜை திருப்பி படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் ஈஸியாக கூகுள்லேயே உங்களுக்கு கிடச்சிருமே சொல்லி சொல்லிடுறாங்க. கூகுள் இந்த இன்டர்நெட் எல்லாமே வந்து நமக்கு எப்பயாவது ரொம்ப கஷ்டமான ஒன்றை தேடுறதுக்கும் தேட கடக்க பார்க்க முடியாத கேட்க முடியாத ஒரு சில விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம இன்டர்நெட் தேவைப்படுது. ஆனால் நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்போ கூகுள் ஆண்டவரை தேட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ நம்ம ம நம்ம மதி என்ன பண்ணுறது, மயங்கி விடுகிறது. அப்போது நம்ம கடையில் அண்ணாச்சி கடையில் ஒரு சில கடையிலலாம் போனீங்கன்னா மனக்கணக்கிலே கணக்கு போட்டுருவாங்க. ஆனால் இன்னும் நான் சில பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் எடுக்கத்தான் கால்குலேட்டர் தேடுறோம், செல்ஃபோன் தேடுறோம், அதில் தான் கணக்கு போடுறோம். ஏன்னா நம்மளுடைய மைண்டை வந்து அது கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறது. அப்போ கட்டுப்படுத்தி வச்சுச்சுன்னா என்ன பண்ணுவோம், நம்ம யோசிக்க மாட்டோம், நம்மளோட கிரியேட்டிவிட்டி இருக்காது. கிரியேட்டிவிட்டினா நீங்கள் சிந்திக்கக்கூடிய தன்மையை இழந்துருவீங்க. கொஞ்சம் ஏதாவது நீங்கள் இயற்கையாக சிந்திக்கிறது கூட உங்களுக்கு வராது. எல்லாம் என்ன பண்ணுவோம், என்ன பண்ணுவோம், ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறோம்ல, அது மாதிரி இப்படி இப்படி அதுக்குலாம் வந்து நீ நிற்கிறது போயிட்டு செல்ஃபி எடுக்கிற பாய் மாதிரி இப்படி இப்படி ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்து தான் கண்டு எல்லா இடத்துலையும். ஸோ இதெல்லாம் அட்ராக்ஷன் தான். எதனால் வருது? நம்ம செல்ஃபோன் பயன்படுத்துறது மூலமாக வருது. அப்போ செல்ஃபோன் செல்ஃபோன் மட்டும் நிறைய விதங்கள் இருக்குது. சில செல்ஃபோனை நம்ம தொடையில் வைக்கும் பொழுது பின்னாடி இந்த சைடில் தான் வைக்கணும், சரியா? எல்லா இடத்துலையும் வச்சாலுமே ஆபத்து. ஹார்ட்டுக்கு இங்கே நம்ம செல்ஃபோன் வைக்கிறதும் இங்கே வைக்கிறது எல்லாமே வந்து உடலில் பலவிதமான நோய்களை உருவாக்கும். இந்த இடத்துல செல்ஃபோன் வச்சிங்கன்னா குழந்தையின்மை இருக்காது. இந்த இடத்துல வச்சுன்னா ஹார்ட்டுக்கு ப்ராப்ளம். பின்பக்கம் வைக்கணும், பின்பக்கம் வச்சிங்கன்னா செல்ஃபோன் உடஞ்சிரும். ஸோ இதனால் வந்து நம்ம செல்ஃபோனை வந்து பயன்படுத்துறது ரொம்ப ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. அதை நாம் கரை அதை சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்க இருக்கிறோம். எனவே நாம் அதை சரியாக பயன்படுத்தணும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த செல்ஃபோன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா சில மென்பொருட்களை நாம் தவறாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. நம்மளே சில பேர் பேர் உதாரணத்துக்கு நாம் சா நார்மலாக ஒரு ஒருத்தர் கால் பண்ணோம் அப்படின்னா என்ன எப்படி பண்ணுவோம்? சிம் வழியாக தானே பண்ணுவோம். இப்போ சிம்மே தேவையில்லை, ஆப்ஸ் இருந்தாலே நம்ம ஃபோன் பண்ணிடலாம். அப்போ ஆப்ஸ் இல்லாமல் ஃபோன் பண்ணியிருந்தோன்னா பிள்ளைகளுக்கு நீங்கள் செல்ஃபோன் கொடுக்கறதுனால அதில் அட்ராக்ஷன் ஆகிறதுனால நம்பரே தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் ஹாட்ஸ்பாட்டை ஆன் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்போ இன்ஸ்டாகிராமோ ஸ்னாப்சாட்டோ ஏதாவது ஒரு மென்பொருள் மூலமாக நீங்கள் யார்கிட்ட வேணாலும் பேசிக்கலாம். அப்போது நீங்கள் ஃபோன் பண்ணும்போது பிஸினே வராது. அப்போ பிஸின்னு வராத போது உங்கள் பிள்ளைங்கள் வந்து பேசுகிறாங்களா இல்லையான்னு தெரியாது. அப்போது ஆண்ட்ராய்டு மொபைலை பயன்படுத்தும் பொழுது, ஆண்ட்ராய்டு மொபைல் என்றால் பெரிய மொபைல், சரியா? அப்போ பெரிய மொபைலை பயன்படுத்தும் பொழுது நீங்கள் இந்த மென்பொருட்களை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். மென்பொருட்களை நாம் தவறாக பயன்படுத்திட்டா, இப்போ நான் இன்ஸ்டாகிராம் மூலமாக என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், திடீர்னு எங்கள் அப்பா கால் பண்ணுறாரு, ஆனால் அங்கே பிஸியாகவே காட்டாது. நான் பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு பேசிட்டு தான், நாங்கள் பேசிட்டு தான் இருப்போம். ஆனால் அப்பா வந்து ஃபோன் பண்ணும்போது என் பொண்ணு பேசலை, ஏன்னா அவர் நம்பர் பிஸியாக இருந்தால் தானே என்ன பேசணும் தெரியும். இந்த மாதிரி மென்பொருளை பயன்படுத்தி நான் ஃபோன் பேசும்பொழுது அது பிஸியாக இருக்காது. அப்போது நம் ஃபோன் ப செல்ஃபோனை பயன்படுத்தும் பொழுது மிக துல்லியமாக நாம் சரியான விதத்தில் பயன்படுத்த வேண்டும். இப்படி நாம் என்ன பண்ணுறோம், இந்த என் புள்ள நல்லா படிச்சிச்சு, நல்லா மார்க் எடுத்துருச்சு, அதனால் நான் விலை உயர்ந்த செல்ஃபோன் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த செல்ஃபோனை பயன்படுத்தக்கூடிய பயன்படுத்தக்கூடிய அந்த நாலேஜ் எத்தனை எந்த அளவுக்கு நம்ம பிள்ளைக்கு இருக்குது, எப்படி பயன்படுத்துகிறார்கள், அல்லது பயன்படுத்தும் பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் அவங்களுக்கு கொடுக்குறோமா, அவங்க பக்கத்தில் நம்ம இருக்கிறோமா என்பதை நாம் பார்த்து விட்டு தான் அந்த செல்ஃபோனை கொடுக்கணும். முன்னாடி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த செல்ஃபோனை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அந்த பிள்ளைகள் தெரியாத வச்சு சில வச்சு கற்றுப்பாங்க. இப்போ எல்லாமே தவறாக சொல்லி கொடுக்குறாங்க. எதெல்லாம் வந்து நீங்கள் யூடியூப்லேயே பார்த்துக்கலாம், எப்படி கெட்டு போனோம், எப்படி த எப்படி பண்ணுறது, எப்படி வந்து ஃபோர்ஜரி பண்ணுறது, எல்லாமே யூடியூப்லேயே போட்டுறாங்க. அப்போ அப்படி பயன்படுத்தும் பொழுது நீங்கள் அந்த மென்பொருளை பயன்படுத்தி நீங்கள் பேசுனீங்கன்னா அது உங்கள் பிள்ளைகளை தவறான வழிக்கு இட்டு செல்ல பல வழிகள் இருக்கிறது. அடுத்ததாக இப்பொழுது இருக்கிற டிவி நியூஸ் மீடியாக்களை நாம் பார்க்க போகிறோம். மீடியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் நம்ம ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒரு இடத்துல தங்கி இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கும். அப்போ அந்த வரலாறுகளை வந்து பழைய காலத்து வரலாறுகளை மாற்றி அமைக்கக்கூடியதாக இப்போதைய உள்ள மீடியாக்கள் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு என்னுடைய வரலாறு, என்னுடைய பாட்டன் வரலாறு, என்னுடைய தாத்தா பாட்டி வரலாறு கொஞ்சம் பழைய வரலாறாக இருக்கும். ஆனால் இப்போதைய ஒட்டிய வரலாறுக்கு இது என் நாடு, இது என் ஊரு நாம் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அந்த வரலாற்றை இப்பொழுது இருக்கிற மீடியாக்கள் தவறாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சில நாடகங்களை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அப்போ பண்ணும்பொழுது என்னாச்சு, சில நேரத்தில் நமக்கு இப்படி தான் இருக்குமோ, அந்த காலத்தில் இப்படி தான் வந்து இந்த இந்த வரலாறு இப்படி இருக்குமோ. வரலாறுனா என்னது, என்னுடைய ஊரில் இப்படிலாம் இருந்தாங்க, இதில் மலை மலை செடி கொடிகள்லாம் இருந்துச்சு, இது இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல இந்த ஊரில் நாங்கள் தங்க எடுத்தோம், இதில் தண்ணி எடுத்தோம், இந்த இடத்துல வந்து நம்ம பனிக்கட்டிலாம் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்கும். ஆனால் இந்த ஊர் உங்களுதே கிடையாது, இது வேற ஒருத்தவங்க ஊர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் போட்டு காட்டுவாங்க. அப்படி காட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, அந்த காலத்துல தெருக்கூத்து ஆடி காட்டுவாங்க, ஒரு பிரச்சனையை காட்டுவாங்க, ஒரு இந்த சூழ்நிலை சமூக சீர்திருத்த அந்த நாடகங்களை காட்டுவாங்க. அப்போ இந்த காலத்துலேயே அதே மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, நாடகம் சொல்லக்கூடிய அந்த டிவி நியூஸில் சில பொய்யான வரலாறுகளை ஒரு நாடகமாக போடுறாங்க. அப்போ நீங்கள் பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா, இப்போ வந்து எல்லாமே அட்வான்ஸ் டெக்னாலஜியில் கிராஃபிக்ஸோட வருது. அப்போ கிராஃபிக்ஸ் போட்டு காமிக்கும் பொழுது எதை காமிச்சாலும் நான் நம்புற மாதிரி சூழ்நிலை வருது. அப்போ ஏதாவது ஒன்று காமிச்சு இதுதான் கடவுள், ஏதாவது ஒன்று காமிச்சு இதுதான் வந்து நமக்கு நம்மளுடைய இது அப்படின்னு சொன்னால் நம்ம நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். அது காரணம் என்ன? மீடியாக்கள் நம்மை எப்படியெல்லாம் வந்து ஒரு மூளையை குழப்பி விட்டு எப்படிலாம் வந்து இதுதான் உண்மை அப்படின்னு காட்டக்கூடியது இன்னமும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும்னா, அதிகமாக நம்ம டிவியில் டைமை வேஸ்ட் பண்ணாமல் இந்த நாடகங்களை அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறாம, இப்போ எங்கள் வீட்டில் வந்து நாடகம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, எப்படி சந்தேகப்படுறதுனே நம்ம வீட்டுக்கு தெரியாது.
இப்போ பிள்ளைகள் எல்லாத்தையும் ஒரு ஸ்லோகன் சொல்ல சொல்லலாமா? ஒரு டென் மினிட்ஸுக்கு இங்கே ஸ்கூலில் யாராவது ரெண்டு பேரை சொல்லிட்டு அந்த ஸ்லோகன் எழுதி வச்சிருக்காங்களா?
அப்போது சந்தேகப்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், டிவியில் காட்டுவாங்க, ஒரு மனைவியை எப்படி ஒருத்தன் சந்தேகப்படணும், ஒரு கணவனை எப்படி நான் சந்தேகப்படணும், ஒரு ஃப்ரெண்டை எப்படி நான் சந்தேகப்படணும் அப்படின்றத நாடகங்கள் வந்து காட்டி கொடுக்குது.
யார் எதாவது காமனாக இருக்கா? ஒரு ஒரு டென் மினிட், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சொல்ல சொல்லுங்க.
அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், சந்தேகப்படுற சூழ்நிலையை உருவாக்கிக்கிறோம். அப்போ நாடகங்களை நாம் பார்ப்பதை தவிர்த்து விட வேண்டும். நாடகங்கள் ஏதாவது தேவைன்னா எப்பயாவது ஒரு வாட்டி பார்க்கணுமே தவிர தொடர்ந்து பார்த்துக்கிட்டே நம்ம வந்து நாடகத்தில் காசு கொடுத்து வாங்குறாங்க, நடிக்கிறாங்க, அவங்கள பார்த்துட்டு நீ இருப்போம். நடிக்கிறவங்களாம் கோடீஸ்வரனா இருப்பான், ஆனால் இங்கே நீ பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் ஒரே ஏழையாக இருப்பீங்க. அப்போ அவங்க பொய்யா நடிக்கிறத பார்த்துக்கிட்டு எப்படிலாம் நம்ம சந்தேகப்படணும், எப்படிலாம் ஒருத்தனை ஏமாற்றணும், எப்படிலாம் ஒருத்தனை நம்ம வந்து காலை வாரணும் அப்படின்றத நாடகத்தில் காமிச்சானா அதை நம்ம அன்றாட வழியில் பயன்படுத்துகிறோம். அப்போ பயன்படுத்தும் பொழுது என்ன ஆகும் என்ன ஆகும் அப்படி பயன்படுத்தும் போது நம்ம என்ன பண்ணோம், நம்மளும் தவறான அந்த பழக்க வழக்கங்களை கற்றுப்போம்.
அதுதானே?
அப்போ என்னுடைய கணவனை நான் திருட்டுத்தனமாக எப்படிலாம் அவன் சந்தேகப்படணும், அவன் நல்லதாக இருந்திருப்பாங்க ஆனால் கணவனை சந்தேகப்படுவோம், மனைவி நல்லதாக இருப்பாங்க அவங்கள சந்தேகப்படுவோம். இது எப்படி கற்றுக்கிறோம்? தேவையில்லாத அந்த நாடகங்கள் தவறான காட்டுவதன் மூலமாக குடும்பத்திலே பலவிதமான பிரச்சனைகள் உருவாகிறது.
அப்போ நீங்கள் போயிட்டு ஆரம்பிச்சிருங்க. அந்த ஸ்லோகன்ஸ் மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோகன்ஸ் போல ஆரம்பிக்க சொல்லிடுங்க.
ஆக இந்த டிவி நியூஸை நாம் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக நாம் தவிர்க்க விட வேண்டும்.
அதுக்கப்புறம் என்ன ஸ்லோகன்ஸ்?